Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். வட மாநிலத்திலிருந்து பல பேர் தங்கள் வேலை வாய்ப்புக்காக தமிழ்நாடு போன்ற முன்னணி மாநிலங்களுக்கு வந்திருக்காங்க. இங்க தமிழர்கள் அவங்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க, வட மாநிலத்தவர்கள் தமிழகத்துல எப்படி உணர்றாங்க அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல மக்கள்கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பிளேஸு நான் பீகார்லேருந்து வரேன். இங்கே வந்து வயலில் பார்க்குறோம். இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆயிடுச்சு வயலில் பார்த்தது.
தமிழ்நாடு மக்கள்லாம் எப்படி இருக்காங்க? இங்க சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சதா நான் பத்து வருஷமா இங்கே இருக்கோம். நாங்கள் ஃபேமிலியில் எல்லாம் இங்கே தான் இருக்கோம். தமிழ்நாட்டு மக்களே நல்லா தான் பார்க்குறாங்க. கரெக்டாக எல்லாம் கரெக்டாக பார்ப்பாங்க. நல்லா இருக்கு, நல்லா பார்ப்பாங்க.
நான் சொந்த ஊர் பீகார். சென்னையில் வந்து எனக்கு என்ன பதினாறு ஒரு எட்டு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. சென்னையில் வந்து எனக்கு நல்லா தான் இருக்குது எல்லாமே. ஊர் மாதிரி தான். எங்கள் தமிழ் கொஞ்சம் கற்றுத்தலா கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு. எங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கு பேசுறதுக்கு யார் வராங்க சாப்பிட்ற எல்லாம் நல்லா தான் இருக்குது. யாரும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. செம்ம இருக்குது. சாப்பிட்ற, தூங்குறேன், வேலை பார்க்குறேன்.
தமிழ்நாடு பீப்புள்லாம் உங்களை எப்படி நான் ட்ரீட் பண்ணேன்? இப்ப பீகார்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா, உங்களை வந்து நான் பீகார்ல இருந்து வந்தீங்க அப்படின்னு ஏதாவது ட்ரீ அடக்குறாங்களா இல்லைன்னா நார்மலா?
இல்லை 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 ஆ எல்லாம் ஃப்ரெண்ட்லி தான். நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசுகிறா, வரா போகிறா, ஜாலியாக விளாட்றேன், சாப்பிட்றேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
I'm from nineteen. I'm, I'm born, born, born in Chennai. My grandfather came in Chennai nineteen twenty-five, and we are doing business and everything in Chennai only. And Chennai populations uh, we are looking for better and good, and atmosphere also is good. This is normal only. அது மாதிரி எதுவுமே இல்லை.
இல்ல ரொம்ப ஏதாவது திட்டுற மாதிரி பண்றாங்களா அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, இப்போ இப்போ வரைக்கும் நான் அது மாதிரி கேக் never heard about like that.
நம்ம சொந்த ஊர் பிஹார் இருக்கு, பட்னா பக்கத்தில் இருக்கு வீடு. இந்த சென்னையில் நமக்கு பத்து வருஷம் ஆச்சு. இங்கே நல்லா இருக்கு, வேலை எல்லாம் நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டு மக்கள்லாம் உங்களை நல்லா ட்ரீட் பண்றாங்களா?
எல்லாத்துக்கும் ஆமாம்.
அப்பா வாட்ச்மேன், அம்மா வீடு வேலை செய்கிறாங்க. நல்லா தான் இருக்குது, ஃப்ரெண்டு நல்லா தான் இருக்கிறாங்க. யாருமே கேட்க மாட்டாங்க, அப்படி நல்லா தான் இருக்கிறாங்க.
வேலை நல்லா இருக்கு, பரவாயில்ல. மொத்தமாக இங்கே தமிழ்நாடு நல்லா சூப்பராக ஆளுது, சூப்பராக எல்லாமே இருக்கும். இல்லை பிரச்சனை கிடையாது. இங்கே மழை கொஞ்சம் வந்துச்சுன்னா அது கொஞ்சம் பிரச்சனை மாதிரி இருக்கும், தண்ணி ஃபுல்லாகிடும். அதுதான் இன்னும் மொத்தமாக இங்கே தமிழ்நாடு சென்னை நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் வந்து ஒடிசா அது மாதிரி இங்கே சென்னை நான் இருக்குது. இங்கே கடை தான், என் சொந்த கடை தான். அது மாதிரி இங்கே பதினாலு வருஷம் இருக்கும். லீவ்னா எல்லாமே பக்கத்தில் எல்லாமே நல்லா சூப்பர், நல்லா ஆள் வருது. சாப்பாடு சாப்பாடு எல்லாம் வாங்குது. சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கும் இங்கே சைட்டில். நல்லா சிக்கன் மட்டும் தான் நிறைய சாப்பிடுவாங்க தமிழ்நாட்டில். நான் இட்லி சாம்பார் இது மாதிரி ஃபேமஸ் இருக்கும். ஆனால் மொத்தமாக எல்லாம் சூப்பராக இருக்கும். யாருமே யாரும் திட்ட மாட்டுறது, இது பண்ண மாட்டுறது. தண்ணி பட்டுனா எல்லாமே கொண்டு சருகு பட்டுனா எல்லாம் வேற மாதிரி ஆகிடும். இல்லைன்னா சண்டை நிறையா வந்துடும் தண்ணி பட்டது தமிழ்நாடு. இது நல்ல மனசு தான் தமிழ்நாடு சென்னை சூப்பராக இருக்கும்.
ஆள் நல்லா இருக்கு, இங்கே நல்லா பார்க்குறேங்க. அப்போ இங்கே சாப்பாடு நல்லா இருக்கும். இங்கே எல்லாம் ஒர்க்கிலே பார்க்குறோம். என்ன வீட்டில் உள்ளேனா வேலைன்னா கொஞ்சம் கம்மி வேலை இருக்கும். இங்கே எல்லாம் ஒர்க்கில் பிஸியாக இருக்கு ஆள். பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் நான் மேரிட் தான். நான் இங்கே பதினஞ்சு வருஷம் தான் இருக்கேன் மேரிட்.
tamil nadu अच्छा है, मेरे को इधर अच्छा लगा क्योंकि मैं इधर काम करने में भी अच्छा है, घूमने फिरने में भी अच्छा है, वैसे अच्छा लगता है इधर, खाना पीना भी अच्छा है। बढ़िया बोलते हैं, हम भी अच्छे से बोलते हैं, वो लोग भी अच्छे से बोलते हैं, इसलिए हमको कोई से मतलब नहीं है, हम अपने आराम से खेलते हैं, ठीक है, आराम से रहते हैं। जैसे कोई बंदा आता तो मैं उसको भाई करके बोलता हूँ बस।
Tamil
Tamil Nadu अच्छा है, ड्यूटी अच्छा है, काम अच्छा है, सैलरी भी बहुत अच्छा है। tamil nadu बहुत, इधर समुद्र भी है, अच्छा लगता है, वर्किंग अच्छा है। हमारे स्टेट त्रिपुरा अगरतला में, इधर में डेढ़ साल से हूँ, अठारह महीना।
चेन्नई में आए हुए दो साल हो गया। ऐसे अच्छा ही है काम, आदमी भी अच्छा है, सब कुछ अच्छा है। आते हुए बहुत दिन हो गया। इधर का तो सब अच्छा है। इधर पे बहुत दिन रहा, आदमी लोग भी अच्छा है, इधर का जो पुलिस वाला है सब भी अच्छा है। हम ट्रैफिक में काम करते हैं, सब कुछ अच्छा ही चल रहा है बस। मेरा नाम है मृत्युंजय दास।